சிந்திக்க வேண்டியவர்கள், முன்முயற்சி எடுக்க வேண்டியவர்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது காசாவிற்காக பல தேசங்கள் விழித்து கொண்டு போராட்டங்களை நடத்தி வருகிறது. ஆம், ஒரு காலத்தில் இஸ்லாமிய இன அழிப்பை செய்த Spain தற்போது காசாவின் இன அழிப்புக்கு எதிராக ஆர்ப்பரித்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய போராட்டங்களையும் பேரணிகளையும் நடத்தி கொண்டிருக்கிறது. காசாவின் பா காசாவிற்காக ஸ்பெயினின் பார்சிலோனா நகரத்தில் நடக்குகின்ற இந்த மிகப்பெரிய மக்கள் திரள் பேரணியைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வேண்டும். முன்கை எடுக்க வேண்டியவர்களெல்லாம் செத்து கிடக்கக்கூடிய நேரத்தில் யார் யாரோ இந்த மக்களுக்காக குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள்.